அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, சார் இந்த பெண் என் வீட்டுக்கு வந்தால் என் பையனோட சேர்ந்துருப்பாங்களா, ஒற்றுமையாக இருப்பாங்களா, அல்லது தனி குடித்தனம் போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. தனி குடித்தனம் போகிற அந்த கலாச்சாரம் இன்னைக்கு மெல்ல மெல்ல அதிகமாயிட்டே இருக்குது. ஓகேங்களா? பெரும்பாலான வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படிங்கிறது சொல்கிறதுக்கே வாய்ப்புகள் குறைவாக போயிடுச்சு. ஏன்னா அவங்களுடைய தொழில் சூழ்நிலை அதை பொறுத்து அவங்க அந்த மாதிரி வாழக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்காங்க. சரி, ஏன் தனி குடித்தனம் யார் அதிகமாக விரும்புவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்கள் மேக்சிமம் தனி குடித்தனம் தான். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மளுடைய சேனலை புதுசு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஹைப்புங்கிற ஒரு பட்டனை கிளிக் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி சொல்லிட்டு, பொதுவாக நம்மளுடைய லக்னங்கள் நம்மளோ நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை சுட்டி காட்டும். லக்னமும் லக்னாதிபதி நல்லா கவனிங்க. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வீடுகள் எல்லாம் அமரும் போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒரு தனித்துவமான கிரகம், தனியாக இருக்கணும்னு விரும்பும். சனியும் செவ்வாயும் தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க. இவங்க உங்களுடைய ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ இவங்க அமரும்போது அவங்க மேக்சிமம் ஒன்றா இருக்கணும்னு அவங்க ஆசைப்படவே மாட்டாங்க. இது வந்து யதார்த்தமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில விஷயம். சரி, அதே மாதிரி ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், நாலாம் இடங்கிறது உறவுகள், சரிங்களா? ஏழாம் இடங்கிறது மனைவி அல்லது கணவர். இந்த வீட்டோடெல்லாம் குரு தொடர்பு கொள்றாருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துல குரு தொடர்பு கொள்றாரு. இப்போ நம்ம முன்னாடி சொன்ன இடமெல்லாம் அங்கே குரு தொடர்பு கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா இங்கே ஓரளவுக்கு அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வாழக்கூடிய அந்த தன்மையை தரும். ஆனால் இப்போவும் கூட்டு குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார ஒரு மன அழுத்தம் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட் போகக்கூடிய லக்னங்கள் இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அது இருக்க தான் செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னக்காரங்க எப்பவுமே தனியா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஒருவேளை தனியா இருக்கணும்னு நினைச்சாலும், இப்போ ஒருத்தர் சிம்ம லக்னம் ஒரு அஞ்சாறு அண்ணன் தம்பிங்களோட பிறந்திருக்கிறாரு, தனியா இருக்கிறாருன்னே வைங்க. ஆனா அந்த நாலு அண்ணன் தம்பிங்கள், அந்த நாலு அண்ணன் சகோதரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட நெருக்கத்துல இருந்துகிட்டே இருப்பார், நெருக்கத்துல இருப்பார்.
ஒரு தனியா அந்த நீங்க இந்த எந்த படத்துல பாத்தீங்கன்னா சமுத்திர படத்துல ஒரு சரத்குமார் சாரு அவங்க தம்பிக்கிட்ட சொல்லுவார், வீடு ஒண்ணுதான் சோறு மட்டும் வேற ஆக்கிக்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி இவங்க ஜாயிண்டா இருக்கணும்னு மெயினா ஆசைப்படுவாங்க. சிம்ம லக்னத்துக்காரங்க ஒரு தனித்துவமா இருப்பாங்க. அந்த கூட பிறந்த சகோதரர்களுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருப்பாங்க. இது ஒரு ஒரு அமைப்பு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கன்னி லக்னத்துக்காரங்க. இந்த கன்னி லக்னத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சொல்றேன், ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஃபேமிலியில இருக்கவங்களோட மேக்சிமம் ஒத்து போகிற மாதிரி அவங்க அவங்ககிட்ட வந்து இந்த வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அது ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்ச நாள் ஜாயிண்ட் இருந்துட்டு அப்புறம் பிரிஞ்சு திருப்பி ஜாயிண்ட்டுக்குள்ளார வர மாதிரி இருந்தாலும் சரி, அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளைந்து நெளிஞ்சு போகக்கூடிய அந்த தன்மையை வந்து கன்னி லக்னம்காரங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். இந்த லக்னத்துலலாம் வேற எந்த கிரகமும் வந்து இணையக்கூடாது. இப்போ நம்ம சொல்ற சிம்ம லக்னத்துக்கோ கன்னி லக்னத்துக்கோ கன்னி ராசிக்கோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து மெயினாக தனி குடித்தனத்தினை விரும்ப மாட்டாங்க, சேர்ந்து இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம், இவங்களும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. தனுசு ராசி, தனுசு லக்னம், மீன ராசி, மீன லக்னம், இவங்களும் ஒரு குடும்ப உறவுகளா இருக்கணும். நம்ம தாத்தா காலத்துல எப்படி நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தோமோ அதே மாதிரி நம்ம ஒற்றுமையா இருக்கணும்னு நம்ம வந்து அவங்களுக்கு அந்த எண்ணம் வரும். நல்லா கவனிங்க, தனுசு லக்னமா இருந்தாலும் சரி மீன லக்னமா இருந்தாலும் சரி, ராகு உள்ள வந்துச்சுன்னா, நல்லா ராகுவோ கேதுவோ உள்ள வந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த எண்ணத்தையே டோட்டலா மாத்தி விட்டுரும். புரியுதுங்களா? நம்ம லக்னத்தை மட்டும் நம்ம அந்த எடுத்து பலன் சொல்றோம். ஓகேங்களா? அப்போ தனுசு லக்னம் தனுசு ராசி, மீன லக்னம் மீன ராசிக்காரங்களுக்கு இயற்கையா அந்த லக்னத்தை வேற எந்த பாவ கிரகங்களும் பார்க்காத பட்சத்துல அவங்களும் அத்தையோட பாசமா இருக்கிறது, மாமனாரோட பாசமா இருக்கிறது, அந்த கொழுந்தனாரு அந்த நாத்தனார் இவங்க மேலெல்லாம் ஓரளவு அஃபெக்ஷனா இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கி தரும். ஓகேங்களா? இன்னமும் அது பல பலருடைய வீடுகளில் நம்ம இன்னமும் அதை வந்து பார்க்குறோம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் ரிஷப துலாம் ராசி, இவங்க ஜாயிண்டா தான் இருப்பாங்க, ஆனா தனியா இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இது என்னங்க சார் குழப்புறீங்க அப்படின்னா, அம்மா வீடும் பையன் வீடும் ஒரே ஊர்ல தான் இருக்கும், ஆனா வேற வேற வீட்டுல இருப்பாங்க. ஒரே ஊரு, ஒரே வார்டு, ஒரே தெரு, ஆனா வேற வேற வீட்டுல இருப்பாங்க. காலையில விடிஞ்சிடுச்சுன்னா அம்மா வருவாங்க, குழந்தைய பார்த்துக்குவாங்க, பையனை பா பா பார்ப்பாங்க, பேரம்பேத்தியை பார்ப்பாங்க, ஆனா ஒன்னா இருக்க மாட்டாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ரிஷப லக்னத்துக்கும் ரிஷப ராசிக்கும் உரிய தன்மை கிடையாது. துலாம் ராசிக்கும் துலாம் ராசிக்கு துலாம் லக்னத்துக்கு இருக்கிற தன்மை கிடையாது. இந்த லக்னத்துக்கெல்லாம் ஏழாவது இடமா வருது பாத்தீங்களா, கலத்திரஸ்தானம். அந்த வீடுகள் பாருங்க செவ்வாயுடைய வீடுகளா வரும். அவங்க இந்த பையனுக்கு அம்மாவோட சேர்ந்து இருக்கதான் ஆசை, பட் அந்த பொண்ணு அந்த பையனை கல்யாணம் பண்ண அந்த பொண்ணுக்கு அந்த ஆசை இருக்காது.
புரியுதுங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஊரில் பக்கத்து பக்கத்து வீடுகளில் இவங்க வா கூடியிருப்பாங்க அப்படின்றதும் இவங்களும் ஓரளவு ஒத்து போகாத அந்த தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் கடக லக்னம், இவங்க முடிஞ்ச வரைக்கும் ஒன்றா இருக்கணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க, போடா அவன் தானே தப்பு பண்ணா, நீ என்னடா தப்பு பண்ற அப்படிங்கிற மாதிரி இவங்க கொஞ்சம் இழுத்து பிடிச்சி வாழ்றதுக்கு இவங்க பார்ப்பாங்க. யாருங்க? இந்த கடக லக்கணத்துக்காரங்க. சரிங்களா? ஆஹ் நம்ம எல்லா லக்கணத்துக்கும் சொல்லியிருக்கோம், மிதுன லக்கணம் சொல்லலை. மிதுன லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணத்துக்கு சொன்னாதான், பட் அங்கே நட்சத்திர வகையில கொஞ்சம் ஒரு சில மாறுபாடுகள் வரும். ஓகேங்களா? மேக்சிமம் கன்னி லக்னத்துக்கு என்ன சொன்னோமோ அது மிதுன லக்கணத்துக்கும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஆனா இந்த மிதுன லக்னத்துல திருவாதிரை நட்சத்திரத்திலேயோ அல்லது மிருகசீரிட நட்சத்திரத்திலேயோ லக்ன புள்ளியாகவோ சந்திரன் என்ன நட்சத்திரமா இருந்தா அவங்க தனியா இருக்க மாட்டாங்க. சரியா? சாரி, ஜாயிண்டா இருக்க மாட்டாங்க, தனியாக தான் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்துல ராசியோ லக்ன புள்ளியோ அமைஞ்சா அவங்களும் தனி குடித்தனத்துல தான் இருப்பாங்க, ஜாயிண்டா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. சரி, மிஞ்சிய லக்னங்கள் ரெண்டு, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர லக்னமும் கும்ப லக்னமும். இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க மேக்சிமம் தனியாக இருக்கணும்னு தான் பார்ப்பாங்க, யாரோடையும் இவங்க ஒட்டவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய பெற்றோர்கள், இந்த ஒரு பொண்ணு மகர லக்னம்னு வச்சுங்களேன், அவங்களுடைய பேரண்ட்ஸு, அவங்களுடைய தம்பி அந்த சைடு அஃபெக்ஷனாக இருப்பாங்க, வீட்டுக்கார் சைடு இவங்க அஃபெக்ஷனாக இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. கும்ப லக்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணுங்கிற அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு இவங்களோட எண்ணத்தை இவங்க கூட்டு குடும்பமா இருக்கணும்னு நினைப்பாங்க அந்த கும்பத்துல பிறந்தவங்களுக்கு, கும்ப லக்னமோ கும்பராசிக்காரங்களுக்கும். ஆனா எதிர்பாலினத்துல இப்போ மாமியாரோட ஒரு கும்ப லக்ன பொண்ணு பாசமா இருக்கணும், ஜாயிண்டா இருக்கணும், ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா அதுக்கு அந்த மாமியார் ஒத்துக்காது. சரிங்களா? ஏன்னா கும்ப லக்னத்துக்கு பத்தாம் இடம் தான் மாமியார், பத்தாம் இடத்து அதிபதி யாரு? செவ்வாய். இதை தான் அந்த காரணம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் அந்த வீடுகளில் செவ்வாய் இருக்கும்போது பாதிப்புன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி வீடுகளில் செவ்வாய் இருக்கும்போது ஒரு பாதிப்பை கொடுக்கத்தான் செய்யுது, அங்கே வந்து ஒத்து போகாத தன்மை இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உள்ள வரும்போதே ஆப்போசிட் வீட்டில் மனைவி, அதாவது கணவருடைய அம்மாவோ அப்பாவோ இருந்தாலும் கூட அவங்கள வந்து இவங்க அந்த அளவு பெருசாக இவங்க வந்து கேர் எடுத்து பார்த்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் என்கிட்ட அனுபவ ஜாதகம் இருக்குங்க. பன்னெண்டு லக்னங்களுக்கும் நான் நிறைய ஆய்வுகள் செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் அதெல்லாம். அப்போது அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எதிரிலேயே மாமியார் வீடு இருக்கும். ஆனால் அவங்களோட இந்த இந்த பெண்ணுக்கு ஒத்து போகிற அந்த தன்மை இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வந்து அழுத்தமாக சொல்லலாம். சரி, என்ன காரணம்னு நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் இல்லை. சரி, விருச்சிக லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாருங்க? சூரியன். அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னத்துக்கு ஒரே ஒரு கேந்திரத்தினுடைய அதிபதியாக வருவார். அவர் அந்த ஜாதகத்துல நல்ல வலிமையான ஒரு வீட்டில் இருந்துட்டா பிரச்சனை கிடையாது. கொஞ்சமாவது என்னன்னா என்ன அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையாவது இருக்கும். அவர் அங்கே நீசமாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்துட்டா ரெண்டு பேத்துக்குமே சேராது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சரி, மேச லக்கணத்துக்கும் அதே அமைப்பு தான். பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சனி லக்னாதிபதிக்கு பகை. இவங்களும் உங்க போகும்போதே தனியாக இருக்கணுங்கிற அந்த எண்ணம், அந்த சித்தாந்தம், இதனோட தான் அவங்க மெயினாக அவங்களுடைய ரோல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, இப்போ நம்ம இந்த லக்னங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் மாமியாரோட ஓரளவு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருப்பாங்க, ஒத்து போவாங்க, கூட்டு குடும்பமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நம்ம அதாவது எல்லா ஒரு விஷயத்தையுமே இந்த மெத்தேடு ஒன்று இருக்குது, இதனோட இன்னொரு மெத்தேடு ஒன்று இருக்குது. யாரோ யாருடைய ஜாதகத்துலலாம் நல்லா கவனிச்சு பாருங்க. உங்களுடைய லக்னாதிபதி, இது ஆணை விட பெண்ணிற்கு ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய உங்களுடைய லக்னத்தின் அதிபதி மேசம், விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த வீடுகள்லாம் இருந்தால் உங்க நீங்கள் ஜாயின்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஒத்து வர மாட்டீங்க. சரிங்களா? நீங்கள் தனி கொடுத்தனம் தான் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் வந்து உறுதிப்பட சொல்லலாம். அதே மாதிரி சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கும்போது, அமாவாசையை நெருங்கி கொண்டு இருக்கக்கூடிய சந்திரனாக இருக்கும்போது அங்கேயும் உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் போய் சந்திரனோட இணைஞ்சோ அல்லது சந்திரனே லக்னாதிபதியாகி அவர் தேய்பிறை நாளைக்கு அமாவாசைனா இன்னைக்கு போய் சூரியனோட இணையும் போது அவங்களும் ஜாயின்ட் ஃபேமிலியில இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.